அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே. அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த.
கர்மா, நம்மளுடைய முன்னோருடைய கர்மா எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியவர் விக்னேஸ்வரர். தான் நம்ம போகும்போது, காத்தால போகும்போது, வீட்டை விட்டு வெளியே போகும்போது விநாயகரை பக்கத்தில் ஏதாட்டும் விநாயகர் இருந்தால் வணங்கிட்டு போகிறது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இங்கே பாபநாசத்துக்கு வந்திருக்கீங்க. பாபநாசம்ங்கிறது ஒரு புண்ணிய ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய சுவாமியும் அங்கே இருக்கிற அம்பாளும் உங்களுடைய தோஷத்தை நிவர்த்தி, அதாவது சூரிய ஸ்தலம் சொல்லுவார். சூரிய ஸ்தலம் அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்கள் ஆதித்ய நவக்கிரகங்கள்ல வந்து சூரியனுக்கு பிரதானமாக இருக்கிறது. ரோமேஷ முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து பிரதான சிஷ்யர். யாருடைய சிஷ்யர்னா நம்மளுடைய அகத்திய முனிவருடைய சிஷ்யர். அவர் ஆசைப்பட்டார், நவக்கிரகங்களை நம்ம இங்க தென் கைலாயங்கள்ல இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை நம்ம ஸ்தானம் பண்ணணும் அப்படின்னு அவர் ஒரு 9 மலர்களை கொண்டு அந்த ஒவ்வொரு மலர்களையும் நான் தாமிரபரணி நதியில விடுறேன். அந்த நதியில இருக்கக்கூடிய ஒதுங்கக்கூடிய அந்த தாமிரபரணி நதியில இருக்கக்கூடிய 9 மலர்கள் ஒதுங்கக்கூடிய இடங்கள்ல ஃபுல்லா நீ ஸ்தானம் பண்ணி அந்தந்த இடத்துல வந்து நீ ஒரு லிங்க பிரதிஷ்டை பண்ணு, அதுக்கு உனக்கு இருக்கும் அப்படின்னா முதல் தாமிரபரணி ஒதுங்கின இடம் வந்து இந்த இடம். இங்கே வந்து சுவாமி வந்து இங்கே உட்காந்துருக்க, அம்பாள் பக்கத்தில் இருக்க. அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா நம்ம தகப்பனார், நம்மளுடைய முன்னோர்களுடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். தகப்பனார் என்ன தோஷத்தை பண்ணிட்டு போனாலும் எங்கே போய் விழுந்துரும், நம்மளுடைய விழுந்துரும். அப்படின்னா உங்க அப்பா இந்த தாமிரபரணி காத்துல எங்கேயாட்டும் ஒதுங்கியிருப்பார். ஒதுங்கியிருக்காரா?
ம்.
இவங்க அப்பா ஒதுங்கினவரை கண்டுபிடிக்கவே முடியாது.
அது பிறகு
கண்டுபிடிச்சிட்டியே?
இல்ல இல்ல, கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிச்சி கண்டுபிடி அடக்கம்
இல்லை, அவங்களே அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் வச்சு முடிவு
முடிவு பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க. இப்போ உங்கள் அப்பா ஒதுங்கின அப்பாவை கரை தேக்க முடியாமல் தவிச்சுன்னு இருக்கீங்க. இப்போ இன்னைக்கு தான் கரை தேக்கிறதுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. உண்மை, இது ஒரு உண்மையானது. இப்போ இந்த கரை தேக்கிறதுக்கு இந்த தாமிரபரணி அதையில கரை தேக்கிறதுக்கு நம்ம தகப்பனாருடைய ஸ்தானமான இருக்கக்கூடியது இந்த தாமிரபரணி ஆற்றுல இந்த நதியில சூரிய பகவான் வந்து நவக்கிரகங்கள்ல 9ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தகப்பனாருடைய ஸ்தானம். அந்த இடத்துல 9ஆம் இடத்துல உங்களுடைய ஜாதகத்திலேயோ 5ஆம் இடத்துலையோ இந்த இருந்தாலும் ஏதோ பரிகார தோஷம்னு ஏதாட்டும் ஒரு இது வரும். அப்படிங்கும்போது இந்த தாமிரபரணி அப்படிங்கிறது புண்ணிய ஸ்தலம் இங்கிருந்து உருவாகிறது. அப்படியே வரிசையாக அந்த ரோமேஷ முனிவர் அப்படியே சந்திரஸ்தலம் அப்படின்னு அது அது பெரிய ஸ்தலம், அது ஒரு பெரிய வரலாறு. இப்போ நமக்கு தேவையானது இந்த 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 திவ்யமான தேசத்துல இந்த இது பண்ணக்கூடிய விஷயம்.
ஆ யூடியூப் யூடியூப் போடு. இல்லை.
அப்படிங்கும்போது இந்த திவ்ய தேசங்கள்ல இருக்கக்கூடிய இந்த தேசங்கள்ல இருக்கக்கூடிய இந்த தாமிரபரணியில பாபநாச நதியே நம்ம புண்ணிய ஸ்தலமாக எடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நம்மளை தகப்பனார் வழி என்ன வர்க்கங்கள் உண்டோ அந்த வர்க்கங்களை ஃபுல்லாக நம்ம வந்து சாந்தப்படுத்துறது. இப்போ தகப்பனார், தாத்தா, பாட்டனார், பாட்டியார், முப்பாட்டியார், முனாமர பாட்டியார் இவாளெல்லாம் கரை சேர்றது. நம்மளை விட்டு அப்படி நீங்கள் நல்லா சௌரியமாக இருங்கோ, உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் கிடைக்கணுமோ அந்தந்த காரியங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சௌரியப்படுத்துறது. அது மாதிரி நம்மளுடைய குணத்தை அப்படி விருத்திப்படுத்துறது. உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகளை நல்லபடியாக கரையேற்றணும் உங்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். அந்த குழந்தைகளை நல்லா திருப்திப்படுத்தி நல்லா அவளுக்கு குழந்தை குட்டிகள் பெறுகிறது. இதெல்லாம் நிறைய விஷயங்களில் இந்த தோஷ பரிகாரமும் ஒரு இது. தோஷ பரிகாரம் பிடிக்காமல் இருக்கணும். ஆனால் இன்றைய கலியுக காலத்தில் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு. இப்போ நான் உட்காந்துருக்கேன்னா எனக்கும் தோஷ பரிகாரம் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொரு இறைவன் வந்து ஒவ்வொரு ப்ளஸ் பாயிண்ட் ஒவ்வொருத்தரும் வச்சுட்டே இருப்பார். அதை நம்ம திருப்திகரமாக பண்ணுறது வந்து என்னன்னு கேட்டால் இந்த பாபநாச பரிகாரம். முதல்ல விக்னேஸ்வரர் பூஜை. இங்கே வந்து 13 கும்பம் வச்சுருக்கோம். இந்த 13 கும்பத்தில் சுயம்பரா பார்வதி கும்பம்னு ஒன்று உண்டு. அது மாந்தி குளிகை அப்படின்னு உண்டு. மாந்தி தான் ஒரு பிரதான தெய்வம், நம்மளை பிடிச்சிருக்கிற தெய்வம். இந்த மாந்தி ப்ளஸ் பாயிண்ட், இந்த மாந்தி ப்ளஸ் பாயிண்ட் நம்ம கையில் வந்துச்சுன்னா நமக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதெல்லாம் தீர்த்துறதுக்கு தான் அந்த மாந்தி பிரச்சனை பண்ணுறது. மாந்திக்கு, குளிகைக்கு, புண்ணியாஜனத்துக்கு, நவக்கிரகங்களுக்கு அப்படின்னு உண்டு. இப்போ அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே மார்க்கண்டேய ஹோமம்னு ஒரு நமஸ்காரம் உண்டு. நமஸ்காரம் பண்ணி முடித்த உடனே அப்புறம் நீங்கள் போய் எங்கே போய் நம்ம பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அந்த கடை அந்த ஆற்றுல நமஸ்காரம் பண்ணணும். ஒரு 27 முறை குளியணும். குளியது அதுக்கு மந்திரங்கள்லாம் உண்டு. அது நாங்கள் வருவோம். குளிச்சுட்டு அப்புறம் அங்கே ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா மாற்றிட்டு ட்ரெஸ்ஸை ஓரமாக வச்சுட்டு திருப்பி ட்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஹோமம். இப்படி முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் பசியை தாங்கிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், இடையில ஒரு கேப் போட்டு டீ சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கிளம்பலாம், தண்ணினா அதுக்கு தண்ணி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குன்னா, நம்ம வருகின்ற வினையும் வந்த வினையும் கந்தன்றிருக்க கவலை ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண பாட்டு உண்டு. அது மாதிரி அவனருளாலே அவன் தாழ். எந்த நேரத்தில் நமக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் நமக்கு தோணுதோ, யார் ஈசன் நமக்கு வழிவழிச்சிருக்கானோ அதைத்தான் நம்ம நடத்த முடியும். அதனால் காசு பெரிய விஷயமே கிடையாது, அதுக்குள்ள காரியம்தான் பெருசு. இந்த காரியத்தை நடத்த சொல்றது யாருன்னு கேட்டால் நீங்களோ நானோ இந்த சுவாமியோ கிடையாது. இதை இறைவன் சொல்றார், இந்த இடத்துக்கு பாபநாசத்துக்கு வா, உன்னுடைய பரிகாரத்தை நான் தீர்த்து வைக்கேன் அப்படின்னு சொல்றது. எத்தனையோ பேர்கிட்ட ஜோசியம் பண்ணி சொல்லுவோம், அவனுக்கு பரிகாரம் இருக்கு பண்ணுவோமோ, காசு இவ்வளவா அப்படின்னு விட்டுருவா.
ஆனா காசை தான் முழுசா நினைச்சுக்குவா தவிர பரிகாரத்தை நினைச்சுக்க மாட்டா. ஆனா எங்கேயா போய் விற்கும். ஆனா பரிகாரம்ங்கிறது ஒரு சிறப்பு. அக்னி மூலியமா தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம். இந்த நம்ம தீபத்தை ஏற்ற சொன்னோம், எதுக்கு? இது அக்னி. இப்போ நம்ம யாகம் வளர்க்க போறோம், இது அக்னி. இறைவனை முழுக்க அக்னியில தான் நம்ம பார்க்குறோம். அக்னி மூலமாக எல்லாத்தையும் நம்ம நானே ஒரு காலத்துல சடலமாயிட்டேன்னா அக்னியில தான் நம்மளை பண்ணுவா. அப்படின்னா அக்னி தான் அதுக்கு சிறந்தது. அப்படின்னா அக்னி மூலமாக நம்மளுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொள்வோம் அப்படிங்கிறது தான். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விக்னேஸ்வரர் பூஜை நடக்கும்போது விக்னேஸ்வரர் பூஜை முடிஞ்சோடனே எல்லா பூஜையும் நடக்கும். அதில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரியா?
சிவனே எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே.
திருப்திக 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 அப்படி விட்டுருங்க. அப்படி சுத்தி விட்டுருங்க.
கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோலை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா.
நம சிவாய. ஓம் நம சிவாய.